இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மம்முட்டி நடிப்பில் இன்றைக்கு வெளியான களம்காவில் அப்படின்ற ஒரு மலையாள படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சீன் வந்து நாகர்கோயிலில் 2005 நடக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சீன் காட்டுறாங்க. படத்தினுடைய கதாநாயகன் மம்முட்டி வந்து அவருடைய குடும்பத்தோட வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து திடீர்னு அவருக்கு ஃபோன் வருது. ஃபோன் எடுத்து பேசுகிறவர் அவருடைய மனைவி கிட்ட, என்னை வந்து கூப்பிட்றாங்க, நான் உடனே போயிட்டு வந்துடுறேன், அவசரமாக எதுக்கோ கூப்பிட்றாங்க என்னன்னு தெரியல, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு வெளியில் கிளம்புறாரு. உடனே அவங்க மனைவி கேட்குறாங்க, போயிட்டு எப்போ சீக்கிரமாக வந்துடுவீங்களான்னா, வருவேன், இல்லைன்னா நாளைக்கு காலைல கூட வந்துடுறேன், டைம் ஆச்சுன்னா நான் அங்கேயே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாரு. யாரோ கூப்பிட்டாங்க ஆஃபீஸில் அப்படின்ற மாதிரி வெளியில் கிளம்புறவர் அடுத்த சீனில் வந்து காரில் வந்து ஒரு பொண்ணை உட்கார வச்சுட்டு ஜாலியாக பேசிட்டு போகிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ஹோட்டலில் லாட்ஜில் வந்து தங்குறாங்க. தங்கிட்டே கொஞ்ச நேரம் பொறுத்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பேச்சு நடுவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு அந்த பொண்ணோட துப்பட்டா வழியை அந்த பொண்ணை வந்து கழுத்தை நெரிச்சு கொல்றாரு. கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு அதுக்கு அடுத்த சீன் வந்து கேரளாவில் காட்டுறாங்க. கேரளாவில் வந்து ஒரு கிராமத்தில் ரெண்டு ஊர், அந்த ரெண்டு ஊரில் சேர்ந்தவங்களும் ஒருத்தர ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. காரணம், இந்த ஊர் சேர்ந்த பையன் வந்து அந்த ஊர் சேர்ந்த பொண்ணை வந்து கூட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஊருக்கும் ஒரே பிரச்சனை ஏற்படுது. போலீஸ் வந்து விசாரிக்கிறதுக்கு அந்த ஊருக்கு போகுது. விசாரிக்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, பையன் வந்து அந்த பொண்ணெல்லாம் கூட்டுன்னு போகவே இல்லை, அந்த பையன் அங்கே தான் இருக்கிறான். போலீஸ் விசாரிக்கும் போது, சார் அந்த பொண்ணுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, அந்த பொண்ணெல்லாம் நான் கூட்டுன்னு போகவே இல்லை அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அப்போ போலீஸ் வந்து அப்போ அந்த பொண்ணு என்னதான் ஆனா அவன் வந்து மிஸ் ஆயிட்டா, ஆளே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணு கிடைக்கவே இல்லை. இதே நேரத்தில் கேரளாவில் நிறைய இடத்துல வந்து பெண்கள் வந்து மிஸ் ஆகி பயங்கரமாக கொலை செய்யப்படுறாங்க. இப்போ போலீஸ் வந்து இந்த கொலையெல்லாம் பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக விசாரிச்சுக்கிட்டே தேடிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ போலீஸுக்கும் அந்த கொலைகாரனுக்கும் நடக்கிற இந்த கேட்டன் மவுஸ் ஒன்னுடைய சேஸ் தான் இந்த படத்தினுடைய கதை. படத்தினுடைய கதாநாயகன் மம்முட்டி வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ படத்தில் நடிக்க வந்திருக்கா. அவர் நடுவில் அவருக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது. ஆனால் படத்தில் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ அழகாக இருக்கார். இந்த படத்தினுடைய கேரக்டரை அவர் வந்து ஒத்துக்கிட்டு இந்த கேரக்டரில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்காகவே அவரை பாராட்டலாம். காரணம், கேரளாவினுடைய ஒரு உச்ச நட்சத்திரம் அவர். ஆனால் இந்த மாதிரியான கேரக்டரில் வந்து நடிக்கிறது வந்து ஒரு சினிமா மேலே ஒரு பெரிய காதல் வச்சுருந்தவனால தான் முடியும். மற்ற ஹீரோலாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அந்த கேரக்டரில் வந்து இந்த பெண்களெல்லாம் கவர்ற அந்த காட்சிகளெல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்கார். அந்த கூலிங் கிளாஸ் போட்டுன்னு பொண்ணுங்களை உங்களை வந்து ஓரமாக நின்று அந்த சைட் அடிக்கிற சீன்லாம் பார்க்கும்போது 70 வயசுக்கு மேலே எப்படி தான் நீங்கள்லாம் இவ்வளோ அழகாக இருக்கிறீங்களா சார் அப்படின்ட்டு அவரை கேட்கணும் போல தோணுது. அவ்வளோ சூப்பராக இருக்கார் படத்தில். அதுக்கு அடுத்தது வந்து இந்த போலீஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த கேஸை விசாரிக்கிற போலீஸ் அதிகாரியாக வந்து விநாயகன் நடிச்சிருக்கார். அவர் இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு விசாரிக்கும் போதே அவரை பார்க்கும்போதே சார் நீங்கள் போலீஸா அப்படின்னு கேட்குற மாதிரி அப்படி ஒரு போலீஸுக்கு உண்டான கெட்டப்பு, ஒரு முறப்பு, அவ்வளோ கம்பீரம் அவர்கிட்ட இருக்கு. அவரும் அவருக்கு கொடுத்த கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்கார். இப்போ இந்த படத்தில் இந்த ரெண்டு கேரக்டரும் பிரமாதமாக நடித்தது தான் இந்த படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. மற்றது எல்லாமே இந்த படத்தில் வந்து மைனஸ் பாயிண்ட்டாக தான் எனக்கு தெரியுது. மொத்தத்தில் வந்து இந்த படம் வந்து கதை, திரைக்கதை, டைரக்ஷனை வந்து ஜித்தின் கே ஜோஸ் என்றவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய கதை வந்து ரொம்ப ஓல்டு. கதையில் ஏகப்பட்ட லாஜிக் ஓட்டை. சரி, கதை தான் அப்படின்னா அதை வந்து திரைக்கதையாக ஒரு சீரியல் கில்லரு, அவனை தேடிட்டு போகிற போலீஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக படம் பார்க்குறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கிற மாதிரி திரைக்கதையிலையாவது கொஞ்சம் இது பண்ணுவோம். திரைக்கதையிலையும் அந்த அங்கே அங்கங்கங்கங்க கொஞ்சம் ஒரு இடத்துல போகுது, ஒரு இடத்துலலாம் லேக் ஆகுது. அதுக்கு காரணமே இந்த படம் வந்து 2005 நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் படமே நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே எடுத்த படத்தை பார்க்குறோமோ அப்படி தான் நமக்கு தோணுது. அந்த மாதிரி இந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும் ரொம்ப பழசு மாதிரி இது பண்ணி ஒரு நல்ல ரெண்டு நடிகர்கள் கிடச்சிருக்காங்க. அவங்கள வந்து யூஸ் பண்ண முடியாமல் மிஸ் பண்ணிட்டாரோ இந்த டைரக்டரு அப்படி தான் நமக்கு மனசில் தோணுது. மொத்தத்தில் இந்த படம் வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு, இப்போ இருக்கிற ரசிகர்களுக்கு வந்து பிடிக்குமா அப்படின்னுறது எனக்கு சந்தேகம்தான். என்ன கேட்டிங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்குதானா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு சுமாரான படம் அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி, ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.